அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நினைத்த காரியம் உடனே நடக்க இந்த ஒரு நம்பரை எழுதி தலையணைக்கு அடியில் வையுங்க, 24 மணி நேரத்திலேயே நடக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அந்த அளவுக்கு ரொம்பவே ஒரு பவர்ஃபுல்லான ஒரு நம்பரை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுக்கு நினைத்த காரியங்கள் நடக்கணும். அதற்கு நம்ம பல வழிபாடுகள், பரிகாரங்கள் நிறைய செஞ்சுருப்போம். ஆனால் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் முறையில் வரக்கூடிய இந்த ஏஞ்சல்ஸ் நம்பரை ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது ஒரு சின்ன விஷயத்துலேருந்து பெரிய விஷயம் வரைக்கும் இருக்கலாம். நீங்கள் என்ன காரியம் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து நினச்சிட்டு இந்த நம்பரை மட்டும் நீங்கள் எழுதி பாருங்கள். நிச்சயம் நீண்ட நாட்களாக நடக்காத விஷயங்கள் கூட உடனடியாக நடக்கும். அந்த அளவுக்கு ரொம்பவே ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஏஞ்சல் நம்பரை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதை நம்ம கண்ட்ரியில் மட்டும் இல்லைங்க, வெளியில் இருக்கக்கூடிய ஃபாரினர்ஸ்க்கு, அதர் கண்ட்ரியில் இருக்கக்கூடியவர்கள் கூட இதை நிறைய பேர் ட்ரை பண்ணி அவங்க வந்து பலனடைஞ்சிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஏஞ்சல் நம்பர் தான். நம்மளில் பலருக்கும் பல காரியங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கணும் அப்படின்னு ஆசைகள் இருக்கும், விருப்பங்கள் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று இருக்கும். எனக்கு நல்ல ஜாப் வேணும், இல்லை நல்ல வருமானம் வேண்டும், கடன் தீர வேண்டும், கணவன் மனைவி ஒற்றுமை வேண்டும், நல்ல வேலை வேண்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருமணம் நடக்கணும், இல்லை எனக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு கிடைக்கணும், ஒரு லோன் அப்ளை பண்ணியிருக்கேன் அந்த லோன் கிடைக்கணும், வெளிநாட்டுக்கு விசா வந்து அப்ளை பண்ணியிருக்கேன் அது கிடைக்கணும், இப்படி எனி விஷ், எந்த காரியமாக இருந்தாலும் சரி உங்களுடைய நியாயமான கோரிக்கையாக இருக்கணும். அது மட்டும் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கை முறைக்கு ஏற்றவாறு நியாயமான கோரிக்கைகளாக இருக்கும் பொழுது அது கண்டிப்பாக நடக்கும். ஏதாவது ஒன்றை மட்டும் நினைத்து கொண்டு இந்த நம்பரை எழுதுங்க. நிச்சயம் உங்களுக்கு நீங்கள் நினைத்த காரியம் வித்தின் 24 ஹவர்ஸில் கூட நடந்திருக்குது நிறைய பேருக்கு. உங்களுக்கும் நடக்க அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் முழு நம்பிக்கையோடு இதை எழுதுங்க. உங்களுடைய விருப்பங்கள், ஆசைகள் எதற்காக நீங்கள் எழுதுறீங்க அப்படின்றத என்னோட கீழே கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நானும் வந்து உங்களுக்காக ப்ரே பண்ணிக்கிறேன். இந்த இது வந்து எப்படி எழுதணும் இந்த ஏஞ்சல் நம்பரு அப்படின்னா, ஏதாவது ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் நினச்சிக்கோங்க. இப்போது நல்ல வருமானம் வரணும்னு நான் நினச்சிருக்கேன் அப்படின்னு என்னுடைய மனசுக்குள்ளே நான் நினச்சிக்கிட்டு எனக்கு எவ்வளவு வருமானம் வந்தால் நான் எவ்வளோ ஹாப்பியாக இருப்பேனோ அதை நான் இமேஜின் பண்ணிக்கிறேன். எனக்கு வந்து மாதம் வந்து ஒரு 50,000 வருமானம் வந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு இமேஜின் பண்ணிக்கிறேன். அந்த 50,000 ரூபாய் பணம் வந்தால், நான் அந்த சம்பள பணம் வந்தால் நான் என்னென்னலாம் பண்ணுவேன் அப்படிங்கிறதையும் நான் இமேஜின் பண்ணி ஒரு ஹாப்பி மைண்டில் இருக்கிறேன். அப்போது வந்து இந்த ஏஞ்சல் நம்பரை நீங்கள் எழுதணும். இது வந்து 10 ரூபாய் செலவு இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு செய்யக்கூடியது தான். ஒரு A4 sheet மாதிரி ஒன்று எடுத்துக்கோங்க. ஒரு அன்ரூல் பேப்பர் இல்லைன்னா ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. கசகசன்னு அந்த பேப்பர் இல்லாமல் நல்ல நீட் அண்ட் கிளியராக இருக்கிற மாதிரி அந்த பேப்பரை வந்து எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து உங்கள் பேர், உங்களுக்கு டிஸ்பிளேலேயும் அந்த நம்பர் நான் கொடுத்துருக்குறேன். ஃபஸ்ட்டு உங்களுடைய நேம், உங்களுடைய பேரை வந்து நீங்கள் எழுதிக்கணும். அடுத்து வந்து அந்த ஏஞ்சல் நம்பர் எழுதி சர்க்கிள் போட்டு என்ன விஷயத்துக்காக நீங்கள் இதை எழுதுறீங்க அப்படிங்கிறத கீழே எழுதணும். இதுதான் மாடுலேஷன் இல்லையா? ஃபஸ்ட்டு உங்கள் பேர் எழுதிக்கோங்க. இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த ஏஞ்சல் நம்பர், அதாவது 746 அப்படிங்கிறத எழுதி அதை ரவுண்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு என்ன விஷயத்துக்காக நீங்கள் எழுதுறீங்க? இப்போ எனக்கு நல்ல வருமானம் கிடைக்கணும் அப்படின்னு நான் எழுதுறேன்னு வச்சுக்கோங்க. எனக்கு ஒரு நல்ல வருமானம் வேண்டும் அப்படின்னு கீழே நான் எழுதியிருக்கிறேன். அந்த 746 அப்படின்னு எழுதி அதை வந்து சர்க்கிள் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த பேப்பரை வந்து ஃபோல்டு பண்ணிக்கோங்க. மடித்து நீங்கள் தூங்க போகிறதற்கு முன்னதாக இதை எழுதணும். அதை வந்து தலையணைக்கு அடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்கிருங்க. அவ்வளவுதான். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். இதை எந்த நேரத்தில் நீங்கள் செய்யணும் அப்படின்னா, நீங்கள் தூங்க போகிறதற்கு முன்னதாக செஞ்சால் போதும். இதை எழுதி தலையணைக்கு அடியில் வச்சுட்டு ஃபோன் பார்க்குறது, ரீல்ஸ் பார்க்குறது, கதை பேசுகிறது, ஃபோன் பேசுகிறது, இது மாதிரி எந்த விஷயமும் நீங்கள் செய்யக்கூடாது. இதை எழுதி முடித்து தலையணைக்கு அடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்கிடணும். இது எல்லாமே க்ரீன் கலர் பேனா, பென்சில், மார்க்கர். அது இல்லை அப்படிங்கிறவங்க ப்ளூ கலரை யூஸ் பண்ணிக்கோங்க. அதை எழுதி நீங்கள் வந்து தலையணைக்கு அடியில் வச்சுட்டு தூங்கிடுங்க. மறுநாள் காலையில் எழுந்திருச்சு அந்த பேப்பரை ஓடுகிற நீர்நிலைகள்லையோ இல்லை கால்படாத இடத்துலையோ நீங்கள் போட்டுடுங்க. இல்லை எரித்து சாம்பலாக்கிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து 3 நாட்கள் நீங்கள் செஞ்சிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய எனி விஷ், என்ன காரியம் உங்களுக்கு நடக்க வேண்டுமோ அது உடனடியாக நடக்கும். ஒரு A4 சீட்டில் ஃபஸ்ட்டு உங்கள் பேர் எழுதிக்கிறீங்க. ரெண்டாவது இப்போ டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பரை எழுதி சர்க்கிள் பண்ணிக்கிங்க. ஒரு ரவுண்டு போட்டுக்கோங்க. கீழே என்ன விஷயத்துக்காக நீங்கள் இந்த நம்பரை எழுதுறீங்க, வருமானம் கிடைக்கணும், சொந்த வீடு வேண்டும், வேலை வேண்டும் அப்படின்னு நீங்கள் என்ன காரியத்துக்காக எழுதுறீங்களோ அந்த காரியத்தை கீழே எழுதிருங்க. எழுதிட்டு அதை ஃபோல்ட் பண்ணி நல்லா மடித்து தலையணைக்கு அடியில் வச்சுட்டு தூங்கிடணும். இது என்ன பண்ணும் அப்படின்னா, அது நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்டில் போய் ரெஜிஸ்டர் ஆகிடும். அது அதற்கான தூண்டுதலை உருவாக்கிட்டே இருக்கும். இப்போ நல்ல ஒரு வீடு கட்டணும்னு நான் ஆசைப்படுறேன்னு அதில் எழுதியிருக்கேன் அப்படின்னா, அந்த வீடு கட்டுவதற்குண்டான ப்ராசஸ் எல்லாம் நான் பண்ண ஆரம்பிச்சிருவேன். இந்த மூளை வந்து அதுக்கான தூண்டுதலை கொடுத்துக்கிட்டே இருக்கும். சயின்டிஃபிக்காக பார்த்தா அப்போ நான் என்ன பண்ணுவேன், ஃபஸ்ட்டு ஒரு லேண்டு வாங்கணும், இல்லை லேண்டு வாங்கியாச்சு, வீடு கட்டுறதுக்கு என்னென்ன ப்ராசஸ்ஸு அப்படிங்கிறத அடுத்த கட்ட வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிருவேன். இப்படித்தான் நம்மளுடைய காரியங்களை வந்து நடக்க வைக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இதை யாரெல்லாம் எழுதலாம் அப்படின்னா யார் வேண்டுமானாலும் எழுதலாம். உங்களுடைய விருப்பங்கள் ஆசைகள் உடனடியாக நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்பிக்கை இருக்கக்கூடிய அனைவரும் நீங்கள் இதை எழுதுங்க. இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுமே கிடையாது. அதனால் மற்ற மதத்தினர் இதை பார்க்குறீங்கன்னா இதில் ஒரு பூஜைகளோ வழிபாடுகளோ எதுவுமே கிடையாது. நீங்களும் கூட நம்பிக்கை இருக்கக்கூடியவர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இதை பெண்கள் மாதவிடாய் காலத்தில் எழுதலாமா அப்படின்னா தாராளமாக எழுதலாம். பிறப்பு இறப்பு தீட்டு இருந்தாலும் எழுதலாம். ஏன்னா இது பூஜை அறையில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள் கிடையாது. இது ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் முறையில் வரக்கூடிய ஏஞ்சல் நம்பர்ஸ் தான். கண்டிப்பாக நம்பிக்கையோடு செய்யுங்க. இதற்கு அடிப்படை தேவை அப்படின்னா முக்கியம் நம்பிக்கை. இதை நம்பிக்கையோடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு நடக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு செய்யுங்க, முழு மனதோடு செய்யுங்க. நிச்சயம் உங்களுடைய காரியங்கள் அனைத்தும் கண்டிப்பாக நடக்குங்க. இதை தொடர்ந்து கண்டினியூஸாக 3 நாட்கள் நாம் செய்யணும். 3 நாட்களுமே தூங்கி எழுந்த பிறகு அந்த பேப்பரை வந்து வெளியில் போட்டுட்டு மறுநாள் அதே பேப்பரை வைக்கக்கூடாதுங்க. புதுசாக எழுதி தான் நீங்கள் தலையணைக்கு அடியில் வச்சுட்டு தூங்கணும். அதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கிடையாது அப்படிங்கிறதுனால எல்லாருமே இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டினியூஸாக 3 நாட்கள் நீங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரியான நாட்களை தேர்வு செய்து கொண்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.